Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஜிம்காஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். நிறைய ஸ்டாக் வந்திருக்கு. மோஸ்ட் வாண்டட் டிசைன்ஸ் எல்லாமே ஃபுல்லாகவே பல்க் பல்க் ஸ்டாக் எடுத்திருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டு மாதிரியே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாம். குட்டி சைஸ்லேருந்து மீடியம் சைஸு, பிக் சைஸ் எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? நிறைய பேர் வந்து சின்ன சைஸும் கேட்டுகிட்டே இருந்தீங்க. அவங்களுக்காக சின்ன சைஸும் கொண்டு வந்திருக்கோம். டிட்டாச்சபிள் டைப்பில் கொண்டு வந்திருக்கோம். அட்டாச்சில் வேணாம், ஜிமிக்கி ரிமூவ் பண்ணுற மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறைய கொண்டு வாங்க நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. அவங்களுக்காகவே நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஒரு பதினஞ்சு பதினாறு மாடல் இந்த வீடியோவில் போட போகிறேன். பதினாறு பதினேழு மாடல் கவர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஃபுல்லாகவே ஜிமிக்கி மட்டும்தான், எல்லாமே நியூ ஸ்டாக். வந்த உடனே அப்படியே வீடியோ எடுக்கிறோம். ஒரு சில கலெக்ஷன்ஸ் வந்து நேற்றே நான் ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். சூப்பரான கலெக்ஷன்ஸ், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சின்ன சைஸ் கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். உங்கள் கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே புக் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு அழகழகான கலெக்ஷன்ஸ். நம்ம போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாத்துக்குமே கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் இருக்குது. நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரி வேணாலும் புக் பண்ணிக்கலாம். எல்லாமே ஹாட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய மாடல்ஸ் எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? ஹாட் செல்லிங்ல அதிகமாக என்ன டிசைன்ஸ் வாண்டட் இருக்கோ அந்த டிசைன்ஸ் எல்லாமே ஃபுல்லாகவே டிசைனுக்கு hundred piece, two hundred piece, fifty குறைஞ்சது ஃபிஃப்டி பர்ஸ் பீசஸ்லேருந்து தான் ஸ்டாக்கே எடுத்திருக்கோம். ஓகேங்களா? சூப்பரான கலெக்ஷன்ஸ். அது மட்டும் இல்லாமல் நம்ம ரெகுலர் கேரளா பேட்டர்ன் ஐட்டம்ஸும் ஃபுல்லாக ஹண்ட்ரட் பீசஸ் ஈச் டிசைனில் ஹண்ட்ரட் பீஸ் எடுத்திருக்கோம். இதுலேயே மீடியம் சைஸில் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் பீசஸ் எடுத்திருக்கோம். இந்த சைஸ் அதிகபட்சமாக சேல் ஆகக்கூடிய சைஸ் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு சைஸு, இந்த சைஸும் இந்த சைஸும். இதுலலாம் பார்த்தீங்கன்னா இரநூறு இரநூறு பீஸ் வந்து ஸ்டாக் வந்திருக்கு. திருப்பி திருப்பி இதை ஸ்டாக்கு பாதி குறையும் போதே நம்ம அடுத்த ஸ்டாக் இறக்கிடுவோம் இந்த மாடல்ஸ்லாம். ஏன்னா இதெல்லாம் வந்து ரெகுலராக மூவ் ஆகக்கூடிய கலெக்ஷன்ஸ். அதனால இது வந்து ஃபுல்லாக ஸ்டாக் அவுட் ஆனோன்னே எடுக்கணுன்ற வெயிட் பண்ணவே மாட்டோம். பாதி ஸ்டாக் ஒரு ஃபிஃப்டி பீசஸ் மேலே புக் ஆயிடுச்சுனாலே அடுத்த ஸ்டாக் வந்து வந்துடும். ஓகேங்களா? எப்போவுமே ஸ்டாக் இருக்கும். நீங்கள் எப்போ வேணாலும் புக் பண்ணிக்கலாம். சூப்பரான கலெக்ஷன்ஸ் இந்த வீடியோவில் போட்டிருக்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும், கோல்டு மாதிரியும் இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பார்க்குற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ரவுண்ட் கம்மல் தான். இந்த பூ கம்மல் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இந்த பூ கம்மலும் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, ஃபார்மிங்கில் கொண்டு வாங்க, நிறைய பேர் வந்து இந்த மாதிரி கம்மல் போடுறது இல்லைன்னு கேட்டீங்க. அவங்களுக்காக ஒரு அழகான ஒரு மீடியம் சைஸில் ஒரு அரை பவுனில் எடுத்து நீங்கள் வேர் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு சைஸ். ஓகேங்களா? இந்த அளவுக்கு இதோட சைஸ் இருக்கும். ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய பூக்கம்மல் தான் ஃபார்மிங்கில் கொண்டு வந்திருக்கோம். சூப்பரான ஒரு pattern, just one double nine plus shipping, நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து அழகான குட்டி ஜிம்கி தான். ஃபார்மிங்லேயே குட்டி ஜிம்கி பாருங்க. நிறைய பேர் குட்டி ஜிம்கி அதுவும் டிட்டாச்சபிள்ல கேட்டுகிட்டே இருந்தீங்க. ரொம்ப ரொம்ப அழகான டிசைன் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு பேட்டர்ன், நல்ல ஒரு லீஃப் கட்டிங்கில் ரெகுலர் பேட்டர்னும் இல்லாமல் ரொம்ப நியூவாகவும் இல்லாமல் ஒரு சூப்பரான ஒரு ட்ரெண்டிங் டிசைன் தான் வந்திருக்கு. சூப்பரான ஒரு கலெக்ஷன், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அப்படியே அச்சு அசல் கோல்டு மாதிரியே இருக்கும். உங்கள் கிட்ஸுக்கு கூட வியர் பண்ணலாம், பெரியவங்களும் வியர் பண்ணலாம், எல்லாருமே வியர் பண்ணலாம். சூப்பரான ஒரு pattern, just one eighty plus shipping. Detachable type, நீங்கள் மேலே வேறு ஸ்டட்டு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நூற்றி எண்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கட்டிங் மாடல். கட்டிங்கில் வரக்கூடிய ஜிம்கா பேட்டர்ன், ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கட்டிங் பேட்டர்ன். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு கட்டிங் ஒர்க் வந்துடும். கீழே வந்து மேங்கோ கட்டிங் கொடுத்துருக்காங்க. இதுவுமே டிட்டாச்சபிள் டைப் தான். மேலே வந்து பூ கம்மல் வந்துடும். Just two thirty plus shipping. ரொம்ப நீட்டாக இருக்கும். டெய்லி வியர் கூட நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். லைட் வெயிட்டடாக இருக்கும். பார்க்க அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். சூப்பரான ஒரு pattern, just two thirty plus shipping, இரநூத்தி முப்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து டிட்டாச்சபிள் டைப்பில் சூப்பரான ஒரு இயரிங் தான். அதில் ஒரு மீடியம் சைஸ் பிக் சைஸாக வரக்கூடிய அழகான ஒரு பேட்டர்ன். ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான பேட்டர்ன். கீழே ஜிம்காலையும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி கட்டிங் ஒர்க் கூட வந்துடும். மேலே ஒரு ரூபி ஸ்டோன்ஸு பார்த்தீங்கன்னா இதுவுமே டிட்டாச்சபிள் டைப் தான். மேலே வேறு ஸ்டட் வேணுன்னா கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டோன் நிறைய பேர் வந்து இந்த ஐம்பொன் கல் கம்ம கல் கம்மல் பூ மாற்றி கொடுங்க நிறைய பேர் கேட்குறீங்க. அதுக்காக தான் ஃபுல்லாகவே டிட்டாச்சபிள் டைப்பில் கொண்டு வந்திருக்கோம். அது மாதிரி வேணாலும் நீங்கள் சேஞ்ச் பண்ணி வாங்கிக்கலாம். பட் நீங்கள் அதை வாங்கி சேஞ்ச் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இதில் ஜிமிக்கு மட்டும் பிரித்து கொடுக்க மாட்டோம். சூப்பரான ஒரு பேட்டர்ன், மாற்றி மாற்றி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அந்த கல் கம்மல் நீங்கள் ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரெண்டையும் மாற்றி மாற்றி கூட யூஸ் பண்ணிக்கலாம். Just two fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து சூப்பரான ஒரு பேட்டர்ன் தான். கீழே வந்து அழகான ஒரு ஜிம்கி பாருங்க, ரொம்ப அழகாக இருக்கும். அப்படியே கோல்டில் வரக்கூடிய மாடல். நிறைய பேர் கோல்டுலேயே கூட இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் வச்சுருப்பீங்க. அதுக்கு ஈக்குவலாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு பேட்டர்ன், ரொம்ப அழகாக இருக்கும். மேலே உங்களுக்கு சேம் அதே மாதிரி ரூபி ஸ்டோனோட வந்துடும். ஜிம்கியும் நல்லா கொஞ்சம் பார்க்க நல்லா பார்வையாகவும் இருக்கும். ரொம்ப குட்டியாக இருக்காது, ரொம்ப பெரிய சைஸும் இல்லை. நல்ல ஒரு நீட்டாக ஃபங்க்ஷன் வேர் பண்ணுற மாதிரி ஒரு நாலு கிராம் அஞ்சு கிராமில் நீங்கள் எடுத்தால் எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்கக்கூடிய ஒரு size. Just two fifty plus shipping, இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ரெகுலர் பேட்டர்ன் தான். இது பார்த்தீங்கன்னா ரெகுலர் பேட்டர்ன், அதுலேயே குட்டி ஜிம்கா பாருங்க. இந்த அளவுக்கு சின்ன சைஸ் ஜிம்கா வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ரொம்ப குட்டி சைஸ் கிடையாது, ஒரு நார்மல் சைஸ், ஒரு நாலு கிராம் போட்டால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு சைஸு. சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதுவுமே அப்படியே கோல்டில் வரக்கூடிய மாடல், அதிகமாக மூவிங்கில் இருக்கக்கூடிய ஒரு design. Just two fifty plus shipping, இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் சேம் பேட்டர்ன்ல ஜிம்கா வந்து கீழே கொஞ்சம் பெரிய சைஸாக வரும். மேலே ஸ்டெட்டெல்லாம் ஓரளவுக்கு சேமாக தான் வரும். அந்த ஜிம்கா மட்டும் கொஞ்சம் அந்த ஸ்டெட்டுக்கு ஈக்குவலாக கொஞ்சம் பிக் சைஸாக இருக்கும். பாருங்கள், இது பார்த்தாலே உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இது வந்து சின்ன சைஸு, இது கொஞ்சம் பெரிய சைஸு. இந்த சைஸ் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதோட price just two ninety plus shipping, இரநூத்தி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங்.
Next model பார்த்தீங்கன்னா நெட்டட் கட்டிங்கில் வரக்கூடிய அழகான ஒரு பேட்டர்ன். இந்த டைப் ஜிம்கா வியர் பண்ண யார் விருப்பப்படுறவங்க கண்டிப்பாக இதை புக் பண்ணிக்கலாம். அவ்வளோ அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி டூ லேயரில் வர மாதிரி இருக்கும். மேலே உங்களுக்கு ஸ்டட் வந்து பூக்கம்மல் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இதுவுமே ரிமூவபிள் தான். ஜிம்கா நீங்கள் ஸ்டட்டு பிடிக்கல வேறு ஸ்டட்டு மாற்றி போடணும்னா கூட போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் கோல்டுலேயே வச்சுக்கிறீங்கன்னா கூட போட்டுக்கலாம். சூப்பரான ஒரு pattern, two ninety plus shipping. இதுவுமே நல்ல ஒரு பார்க்குறதுக்கு பார்வையாக இருக்கும். Just two ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நம்ம ஹாட் செல்லிங் ரெகுலர் பேட்டர்ன். இதில் மூணு சைஸு எப்போவுமே ஹாட் செல்லிங். அதில் இந்த சைஸ் பார்த்தீங்கன்னா எப்போவுமே நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா தெரியும், அடிக்கடி நம்ம two hundred pieces three hundred pieces stock வந்துச்சுன்னு போட்டுகிட்டே இருப்போம். ஏன்னா அந்தளவுக்கு மூவ் ஆகக்கூடிய ஒரு சைஸு ஒரு டிசைன் இது. கேரளா டிசைன்லேயே அதிக மூவிங்கில் இருக்கக்கூடிய ஒரு சைஸு இந்த சைஸ் தான். சூப்பரான ஒரு கலெக்ஷன், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இப்போவுமே பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ஸ்டாக்கே டூ ஃபிஃப்டி பீசஸ் ரெடியாக இருக்குது, கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதோட price just two ninety plus shipping, இரநூத்தி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். சேம் அதே பேட்டர்ன்லேயே ஒரு சைஸ் பெரிய சைஸ். இதுவுமே இப்போ நல்ல மூவிங்கில் இருக்குது. ரொம்ப வித்தியாசம் வராது. கொஞ்சம் இது வந்து ஒரு மூணு நாலு கிராமில் எடுத்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். இது ஒரு ஆறு கிராமில் எடுத்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி, அரை பவுன் முக்கால் பவுன் அந்த வித்தியாசம் தான் வரும். பார்த்தோன்னே உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் பெரிய சைஸ் ஓகேங்களா. இந்த சைஸ் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதுவுமே வந்து அதிகபட்சமாக மூவ் ஆகக்கூடிய ஒரு டிசைனு. இதுலேயுமே டூ ஃபிஃப்டி பீசஸ் ரெடியாக இருக்குது. Just three fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த சைஸ் ஓகேங்களா. இதுவுமே லைட்டாக ஒரு சைஸ், இப்போ நான் காமிச்சதை விட ஒரு சைஸ் பெருசாக வரும் பாருங்கள். அதே மாதிரி தான் அடுத்தடுத்த சைஸ் இது எல்லாமே நாலு அஞ்சு சைஸ் எப்போவுமே ஸ்டாக் இருக்கும். இது வந்து தேர்ட் சைஸு. இந்த சைஸ் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. ஜஸ்ட் த்ரீ டபுள் நைன் மட்டும்தான். Four double nine four fifty போட்டிருந்தேன். இந்த வீடியோவில் கம்மியாக தான் போட்டிருக்கேன். Just three double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து அழகான ஒரு லக்ஷ்மி அம்மன் கம்மல் தான். எங்களுக்கு வந்து ஜிம்கா வேணாம், இந்த மாதிரி விசிறி டைப்பில் இயரிங்ஸ் வேணும்னு நினைக்கிறவங்க இது கண்டிப்பாக புக் பண்ணிக்கலாம். நீங்கள் லக்ஷ்மி ஹாரம் வச்சுருக்கீங்க, நெக்லஸ் வச்சுருக்கீங்கன்னா அதுக்கு மேட்சிங்காக கூட நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஐட்டம். நல்லா ஹேங்கிங்கில் வரக்கூடிய அழகான ஒரு பேட்டர்ன். நல்லா ஒரு முக்கால் ப முக்கால் சவரனில் வேர் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு இயரிங். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just three fifty plus shipping, முந்நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ஹாட் செல்லிங் லக்ஷ்மி அம்மன் ஜிம்கா தான். நல்ல ஒரு லோட்டஸில் உட்காந்துருக்க மாதிரி அழகான ஒரு பேட்டர்ன். அம்மன் வந்து நல்ல ஒரு தாமரையில் உட்காந்துருக்க மாதிரி சூப்பரான ஒரு கலெக்ஷன். வேர் பண்ணும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். ஷார்ட்ஸில் கூட போட்டிருந்தேன். நம்ம ஷார்ட்ஸில் போட்டிருந்தப்பயே பயங்கர ரெஸ்பான்ஸு. வேணுங்கிறவங்க உடனே புக் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. ஒரு ஹண்ட்ரட் பீசஸ் மட்டும்தான் அதில் ஸ்டாக் எடுத்திருக்கோம். ரிமூவபிள் டைப்பில் உங்களுக்கு வந்துடும். வேறு ஸ்டட்டு வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். Just three double nine plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஐட்டம். ஜிம்கா பார்த்தீங்கன்னா நல்ல உருண்டையாக நல்ல பார்க்க நல்ல கொடை ஜிம்கா மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். சூப்பரான ஒரு பேட்டர்ன், நல்ல பார்வையாக இருக்கும். நல்ல ஒரு ஒரு பவுனில் நீங்கள் வேர் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு ஜிம்கா தான். ரிமூவபிள் டைப்பில் வந்துடும். மேலே ஸ்டட்டுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கட்டிங் ஒர்க்கில் கொடுத்துருக்கனால ரொம்ப அழகாக இருக்குது. கீழே வந்து ஜிம்காலையும் ஃபுல்லாகவே உங்களுக்கு கட்டிங் ஒர்க் கட்டிங் பேட்டர்னோட வந்திருக்கனால மேலே சேம் அதே கட்டிங் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. வேர் பண்ணிங்கன்னா அப்படியே அச்சு அசல் தங்க மாதிரியே இருக்கும். ஒரு பவுன் சைஸில் வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இது புக் பண்ணிக்கலாம். Just three double nine plus shipping, முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ப்ளஸ் ஷிப்பிங். சேம் அதே பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு மாடல், சேம் அதே பேட்டர்ன் தான். கீழே வந்து நல்ல ஜிம்கா வந்து நல்லா பார்க்க நல்லா இந்த மாதிரி ரவுண்ட் பேட்டர்னாக வந்துடும். நல்லா பார்க்குறதுக்கு நல்லா கெட்டியாகவும் இருக்கும். சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதுவுமே டிட்டாச்சபிள் டைப்பில் வந்துடும். இயரிங்ஸ் உங்களுக்கு டிட்டாச் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just three double nine plus shipping. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா அடுத்துமே ரொம்ப ரொம்ப சூப்பரான ரெகுலர் ஐட்டம் தான். ரெகுலராக வரக்கூடிய ஒரு அழகான ஒரு பேட்டர்ன். இதுவுமே இப்போ நல்ல ஹாட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய மாடல். இது வரைக்கும் நாலு அஞ்சு தடவை ரீஸ்டாக் பண்ணிட்டோம். ரொம்ப ரொம்ப அழகான பேட்டர்ன். இந்த தடவை வந்து இந்த ஸ்டட்டு மட்டும் ரெண்டு மாடலில் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இது வந்து ரெகுலராக வரக்கூடிய பேட்டர்ன். ரொம்ப சூப்பரான ஒரு ஐட்டம். பார்க்க வந்து நல்ல பார்வையாக இருக்கும். நல்ல ஒரு சவரன் ஒரு பவுனில் வியர் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு jhumka. Just three double nine plus shipping, முந்நூற்றி தொண்ணூத்தொம்போது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் சேம் அதே பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா மேலே ஸ்டட்டு மட்டும் உங்களுக்கு மாறி வரும். இந்த மாதிரி ஸ்டட்டு மட்டும் மாறி வரும். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஐட்டம். சேம் பேட்டர்ன் தான். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். Three double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் பெரிய சைஸ் ஜிம்கா தான். நல்லா ஒரு சவரனுக்கு மேலே இருக்கணும் பார்க்குறதுக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க இதை புக் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ஐட்டம். இந்த தடவை பார்த்தீங்கன்னா மேலே ஸ்டட்டுமே நல்லா பெருசாக இருக்குது. மேலே ஸ்டட்டு வந்து சின்னதாக தான் வரும். இந்த தடவை மேலே ஸ்டட்டுமே நல்லா பெருசாக கொண்டு வந்திருக்கும். ஜிம்காக்கு ஏற்ற மாதிரி மேலே ஸ்டட்டுமே நல்லா பெருசாக பார்வையாக இருக்கும். சூப்பரான ஒரு பேட்டர்ன். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன். ஃபங்க்ஷன் வேர்க்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு சூப்பரான ஒரு பெஸ்ட் ப்ரைஸாக கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Just five fifty plus shipping, ஐநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் போட்டிருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா மோஸ்ட் வாண்டட் ஜிம்கா கலெக்ஷன்ஸ் தான் இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன். எல்லாமே ஸ்டாக் வந்திருக்கு. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.